ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி நான்காம் திருமொழி மூன்றாவது பாசுரம், கூடல் இழைத்தல் பாசுரங்கள். பூமகன் புகழ்வானர் போற்றுதற்கு ஆம் மகன் அணிவானுதல் தேவகி மாமகன் மிகுசீர் வசுதேவர்த்தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே. பூமகன் புகழ்வானவர் போற்றுதற்கு ஆம் மகன் அணிவாணுதல் தேவகி மாமகன் மிகுசீர் வசுதேவர்த்தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே. எல்லாம் பெருமாளை பற்றி தான். பூமகன் புகழ்வானவர் போற்றுதற்கு ஆம் மகன். பூமகன் அப்படின்னு பிரம்மாவை சொல்கிறார். பூவில் பிறந்த பிரம்மா. புகழ்வானவர் மிக்க புகழை உடைய மாணவர்கள், போற்றுதற்கு அவர்களால் போற்றப்படுவதற்கு ஆம் மகன் தகுதியானவன், புருஷோத்தமன் தகுந்தவன், உயர்வான குணங்களை உடையவன். அதாவது பிரம்மாவாலும் வானவர்கள் நித்திய சூரிகள் இவர்களால் புகழப்படுவதற்கு தேவையான தகுதியை உடையவனை தான் இப்படி எழுதுகிறார். பூமகன் புகழ் வானவர் போற்றுதற்கு ஆம் மகன். ஆ மகன் தான் பாசுரத்தில் இருக்கும். அர்த்தம் பண்ணிக்கிறது புகழ் போற்றுதற்கு ஆம் மகன் அணி வாணுதல் தேவகி மாமகன். அணினா அழகிய, வாணுதல் பிரகாஷ் ஒளிமை ஒளியுடைய நெற்றியுடைய தேவகியினுடைய பெரிய பையன், மாமகன் உயர்ந்த பையன், சிறந்த பிள்ளை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அணிவானுதல் தேவகி மாமகன். அப்புறம் மிகுசீர் வசுதேவர்த்தம் கோமகன், மிகுந்த சீர்மைகளை உடைய வசுதேவரனுடைய கோமகன். கோமகன்னா என்ன? இளைய ராஜா, இளவரசு கோமகன், அதாவது ராஜா மகன், ராஜாவோட மகன் அப்படிங்கிற ராஜகுமாரன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்ம இளவரசுன்னு புரிஞ்சுக்கலாம் சட்டுன்னு. வரில் அவன் என்னை மணப்பதற்கு தயாராக வந்தால், என்னை அணைப்பதற்கு தயாராக வந்தால், என்னை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக வந்தால், கூடலே கூடல் தெய்வமே கூடிடு எங்களை சேர்த்து வை. அதான் அர்த்தம். ஒரு கஷ்டம் இல்லை. பூமகன் புகழ் வானவர் போற்றுதற்கு ஆம் மகன் அணிவானுதல் தேவகி மாமகன் மிகு சீர் வசுதேவர்த்தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.